இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நானூத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர், நானூத்தி இருபத்தஞ்சுல இருந்து அவ்வளவுதான்ப்பா, இருநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளம், நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அகலம். இது ஒரு நாடு. எப்படி இருக்கு? கரெக்டா இருக்கு பாருங்க. இன்னைக்கு எல்லாரும் குட்டி நாடு குட்டி நாடுன்னு ஏன் சொல்றாங்க எல்லாரும்? ஆண்டவருக்கு தெரியும், கடைசி காலத்துல அவங்க சின்ன கூட்டமா தான் இருப்பாங்க. ஏன்னா வேர்ல்டு வேர்ல்டு ஃபுல்லா அவங்க வரணும் இல்லையா? அவங்க வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறது வந்து ஒரு பெரிய டஃப். ஓகேயா? அப்ப யாக்கோபு என்னும் பூச்சியை இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே. நீ சின்னவனா இருக்கலாம், உங்க குடும்பத்துல ஒருவேளை உங்களை மதிக்காம இருக்கலாம், இல்ல உங்க அண்ணன் தம்பி சொந்த பந்தங்கள் உங்களை மதிக்காம இருக்கலாம். பயப்படாதீங்க. நீங்க சின்னவங்களாகவே இருங்க, உங்களை பெரியவங்களா ஆண்டவர் மாத்துவார். ஹல்லேலூயா. சின்னவர்களாகவே இருங்க. ஆஹ் சிறுமைப்படுத்துகிறவர்கள் மத்தியில சிறுமை சிறுமைப்பட்டவர்களாகவே இருப்போம். கர்த்தர் நமக்குள் இருக்கிறார், பெரியவரா மாத்துவார். தோத்து போறதை உலகம் பார்க்கும், உங்களை எதிர்க்கிறவர்கள் தோத்து போகிறது உலகம் பார்க்கும். ஹல்லேலூயா. இப்ப அதே மாதிரி தான் இஸ்ரவேல் தேசம் பாருங்க. யாக்கோபு என்னும் பூச்சியை இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மேய்ப்பர் சொல்லுகிறார். எப்படி அந்த வார்த்தைங்களா? உன் மேய்ப்பர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர். நான் தான் கர்த்தர். கர்த்தர் இஸ்ரவேலின் பரிசுத்தர். இஸ்ரவேல் இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்றவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர். அப்புறம் உன் மீட்பர், your redeemer, your holy one. சரிதானே? I am with you, I am the helper for you, I will sustain you. நான் உன்னை தாங்குவேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்கிறார். இப்போ இஸ்ரேல் பற்றி இன்னொரு கண்ணோட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி இஸ்ரேலில் ஹமாஸ் தீவிரவாதிகள் ஆயிரத்தி நானூறு பேரை ஒரே நைட்டில் கொன்னாங்க. எத்தனை பேர் கொன்னாங்க? ஆயிரத்தி நானூறு பேர். உலகம் அதை மறக்காது. ஒரே நைட்டில் அப்பாவி மக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பதினேழு. ஹமாஸ் என்ன நினைச்சாங்க? ஆயிரத்தி நானூறு சொன்ன உடனே இஸ்ரேல் பயந்துரும், இனிமே நம்ம எல்லா அரபு நாடுகளையும் பார்த்து பயந்துருவாங்க, இஸ்ரேல் இனி நம்ம நம்ம பக்கத்துல மண்டிடுவாங்க அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா இஸ்ரேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன். இதை தெரியாம அவர்கிட்ட மோதி மோதிட்டாங்க பாருங்க. ஆழம் தெரியாம காலை விட்டாங்களா? ஆழம் தெரியாம காலை விட்டாங்களா? ஹமாஸ் ஒழிந்தது. ஹமாஸ் அடிச்சு நொறுக்கிட்டாங்களா? எவ்வளவு எப்பவுமே இஸ்ரவேலுக்கு ஒரு கொள்கை உண்டு. அவங்க எப்பவுமே எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க. ஆனா நீ எங்களில ஒருத்தரை கொன்னா நான் உங்களில ஒன்பது பேரை கொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு வெறியும் அவங்களுக்கு உண்டு. நீ எங்களில ஒருத்தரை கொன்னா நான் உங்களில ஒன்பது பேரையும் கொல்லுவேன், அதுக்கு மேலையும் கொல்லுவேன்.
எங்களுடைய நாட்டுக்கு நீ தீங்கா நின்னா நான் உங்களை மன்னிக்கவும் மாட்டேன், நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். இப்படி இப்படிப்பட்ட ஸ்லோகங்கள் அவங்க சொல்லுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில தான் ஹமாஸை அவர்கள் பந்தாட ஆரம்பித்தார்கள். ஹமாஸ் பந்தாட ஆரம்பித்த உடனே பக்கத்தில் இருக்கிற ஹிஸ்புல்லா என்ன சொல்லிச்சுது, நாங்க ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா கிளம்பி வந்தாங்களா? ஹிஸ்புல்லாவையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஹிஸ்புல்லா ஏன் சரண்டர் ஆனாங்க தெரியுமா? இஸ்ரவேல் கூட ஏன் ஒப்பந்தம் செய்ய வந்து வந்தார்கள் தெரியுமா? இந்த போன இந்த வருஷம் இந்த வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி அக்டோபர் ஏழாம் தேதி சீரியாவில் சீரியாவில் ஈரானுக்கு சொந்தமான ஒரு பேலஸ்டிக் மிசைல் மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி இருக்குது. என்ன factory? Ballistic missile manufacturing factory அப்படின்னு சொன்னா என்னது? அணு அதாவது இந்த ஏவுகணைகள் தயாரிக்கின்ற ஒரு ஆலை அங்கு இருக்குது. எங்க இருக்குது? சிரியாவில் இருக்குது. சிரியா எங்க இருக்குது? இஸ்ரேலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதை வந்து அங்கிருந்து தான் ஏவுகணைகளை தயாரித்து யாருக்கு சப்ளை பண்ணாங்க? ஹிஸ்புல்லாக்களுக்கு சப்ளை பண்ணாங்க, ஹவுதிஸுக்கு சப்ளை பண்ணாங்க, அப்புறம் ஹமாஸுக்கு சப்ளை பண்ணாங்க. எப்படி அங்க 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 ஒரு ஃபேக்டரி எப்படி இருக்குது? நானூத்தி முப்பத்தி ரெண்டு அடி ஆழம், ஒரு மலையை குடைந்து நானூத்தி முப்பத்தி ரெண்டு அடி ஆழம் உள்ளுக்கு போயிருக்கிறாங்க. நானூத்தி முப்பத்தி ரெண்டு அடி ஆழம்னு சொன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்பா எத்தனை மாடி பில்டிங், அவ்வளவு தூரம் உள்ள போயிருக்கிறாங்க. அவ்வளவு தூரம் உள்ள பதினாறு ரூம் அங்க இருக்குது. பதினாறு ரூம்ஸ், ஒரு பிக் ஏரியா. அங்கதான் இந்த இந்த அதாவது பேலஸ்டிக் மிசைல் அங்கே தயாரிக்கிறாங்க. அதனுடைய பார்ட்ஸ், பெயிண்டிங் உள்பட உள்ளதான் நடக்கும். இதை வந்து இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேலுடைய மொசாடு, சென்பாத் ரெண்டு அமைப்புகளும் ரொம்ப நாளாக நோட்டம் நோட்டமிட்டே இருந்தாங்க. நோட்டமிட்டே இருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா இஸ்ரேலுடைய மொசாடுடைய கண்ணுக்கு யாரும் மிளகா பொடியெல்லாம் போட முடியாது. மொசாடு அந்த அளவு பவர். அந்த ஆண்டவருடைய பிள்ளைங்க இல்லை, அவங்களுடைய அறிவு. மொசாடுடைய கண்ணில் மிளகா பொடியெல்லாம் எந்த உலக நாடுகளெல்லாம் தூவ முடியாது. அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். ரொம்ப வாட்ச் பண்ணாங்க. அக்டோபர் ஏழாம் தேதி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஏழாம் தேதி அதை ஆல்ரெடி கண்காணித்து வைத்து இருபத்தி நாலு ஃபைட்டிங் ஜெட், இப்போ இருபத்தி நாலு ஃபைட்டிங் ஜெட்டோட உள்ளே போகிறாங்க. அடுத்த அதுக்கப்புறம் இன்னும் பல பல ட்ரோன்ஸுகள், நூற்றி இருபது கமாண்டோஸ், நூற்றி இருபது கமாண்டோஸ் எல்லாம் கூட அழகாக என்ன பண்ணுறாங்க, ஈரானுடைய கண்ணில் மிளகா பொடியை தூவுறாங்க. ஈரானுடைய கண்ணில் எப்படி மிளகா பொடி தூவுறாங்கன்னு தெரியுமா? முதல்ல ஆன் the வேயிலேயே ஈரானுடைய ஒரு சில ரிசர்ச் சென்டர், ஒரு சில சயின்டிஃபிக் ரிசர்ச் சென்டர் எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுறாங்க. அடிச்சு காலி பண்ண உடனே ராணுவத்தினுடைய கண்ணு கண்கள் இந்த பக்கம் மாறிடுச்சு. அந்த பக்கம் போக மாட்டாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. என்ன பண்ணாங்க, ஈரானுடைய ரேடருக்கு ரேடாரில் இந்த ஹெலிகாப்டர், இந்த இந்த ஃபைட்டிங் ஜெட்ஸ் பறக்கிறதை கண் படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முன் முன்கூட்டிய ஸ்கெட்சிங் பண்ணி ரொம்ப உயரமாக பறக்காம கீழேயா மிடி மிடிலா பறந்தாங்க. மிடியில பறந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல போனால் முப்பது பேர் என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க. ஆல்ரெடி இருபத்தி நாலு ஃப்ளையிங் ஜெட் மேலே நின்றுட்டு இருக்கு. மேலே இருந்து முப்பது பேரையும் ஷூட் பண்ணிட்டாங்க. மேலே நின்று முப்பது பேரையும் ஷூட் பண்ணி அழகாக உள்ளே இறங்குனாங்க. உள்ளே இறங்கி அங்கே இருந்த ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து உள்ளுக்கு எல்லாம் பாம்பு செட் பண்ணாங்க. பாம்பு செட் பண்ணி அழகாக மறுபடியும் எல்லாம் மேலே வந்து இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ வீரர் கூட என்ன கிடையாது, ஒரு காயம் கூட கிடையாது. ஆல்ரெடி நூத்தி இருபது பேர்ல நூறு பேர் உள்ள இறங்கிட்டாங்க. சரிங்களா? நூறு பேர் உள்ள இறங்கி இருபது மேல இருபது பேர் மேலே ரவுண்டில் இருந்தாங்க. வேற யாராவது வந்தாங்கன்னா ஷூட் பண்ணணுங்கிறதுக்காக மேலே ரவுண்டில் இருந்து அழகா உள்ளுக்கு போய் உடைச்சு ஈரானுடைய அந்த ஏவு அந்த ஏவுதளத்தை அந்த ஏவுதள அந்த அதாவது பேலிஸ்டிக் மிசைல் தயாரிக்கின்ற அந்த ஃபேக்டரியை என்ன பண்ணிட்டாங்க, தகர்த்துட்டு அழகா த்ரீ ஹவர்ஸ் மூன்று மணி நேரத்தை எடுத்துக்கொண்டார்கள். மூன்று மணி நேரத்தில் ரிட்டர்ன் வந்தாங்க. இது போ இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர்ல நடந்தது. அக்டோபர் ஏழு. ஈரானுக்கு இது தெரியும். ஈரான் நமக்கு டம்மி ஆயிரும், நமக்கு உலகத்தில் இனிமேல் நமக்கு மரியாதை இருக்காது, ஃபேமஸ் ஆகிடுது, ஈரான் சைலன்ஸ் ஆகிடுச்சு. நேற்றுக்கு தான் என்ன பண்ணிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, யூதர்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெளியிட்டாங்க. இப்படி அந்த ஃபேக்டரி தகர்க்கப்பட்டபடினால் தான் ஹமாஸ் அந்த ஹிஸ்புல்லாக்கள் என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் கூட நாங்கள் இனிமேல் சண்டைக்கு வரலன்னு சொல்லி சமாதான உடன்படிக்கைக்காக வந்தார்கள். ஓகேயா? இஸ்ரேலை யாரும் என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. இப்பவும் போர் நடந்துட்டு இருக்கு பாருங்க. ஹவுதீஸை பந்தாடுறாங்க இப்போ. ஹவுதீஸ் இப்போ அடுத்து என்ன பண்ணிச்சுது, யமனுக்கு போயிடுச்சு ஹவுதீஸ். ஹவுதீஸுடைய நிறைய முக்கியமான தளங்களை தளவாடங்கள் எல்லாம் இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த யுத்தங்கள் பரவுது பார்த்தீங்களா? சிரியா, அதாவது பாலஸ்தீனாவில் ஆரம்பிச்சது ஹமாஸ், அப்புறம் லெபனான், சிரியா, ஹவுதீஸ், ஈரான் என்று சொல்லி அப்படியே பரவுது பாத்தீங்களா? இன்னும் முடியல பார்த்தீங்களா? ஓயாது. அல்-அக்ஸா மசூதிக்கு ஒரு முடிவு கிடைக்கிற வரையிலும் ஓயவே ஓயாது. அல்-அக்ஸா மசூதி இருக்கிற இடத்துல தேவாலயம் வரணும். ஃபைனல் ஃபைனல் பேட்டில் நம்ம உலகம் நின்றுட்டு இருக்குது. அது அவங்க பார்த்துக்குவாங்க, அது ஆண்டவர் பார்த்துக்குவார். ஓகேங்களா? இதுதான் பைபிள் அப்டேஷன். ஆகையினால இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கு முன்பாக அங்கே ஒரு தேவாலயம் இருக்கணும். அந்த தேவாலயத்துக்குள்ளாடி அந்தி கிறிஸ்துவுடைய சிலை அங்கே உள்ள இருக்கணும். அந்த சிலை அங்கே உள்ள வரணும். இது பைபிள் தீர்க்க தரிசனம். அந்த சிலையும் அங்கே வரும், தேவாலயம் வரும், சிலையும் வரும். அந்த சிலை அங்கே வந்த உடனே மீண்டும் இயேசு கிறிஸ்துவுடைய வருகை, வெள்ளக்குதிரையில் அடுத்து அவர் வருவார். பாவ மன்னிப்பு காலம் முடிஞ்சிடும். பரிசுத்தாவியானவர் என்ன பண்ணுவார், எடுத்துக்கொள்ளப்படுவார். புறஜாதிகளுடைய காலம் முடிஞ்சிடும். யூதர்களுடைய காலம் ஏழு ஏழு வருஷங்கள் உலகத்துல ரன்னிங்ல போகும். குளோபல் சிஸ்டம், உலக ஆளுகை உண்டாகும். இது எல்லாம் நடக்கின்ற காலத்துல கடைசி தருணத்துல பாவ மன்னிப்பின் காலத்துடைய நிறைவு பகுதியில் இயேசு கிறிஸ்து வருவார். இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை நிரப்புகின்ற அந்த தருணத்துல நீங்க உயிரோட எழும்பி அவர் முன்னாடி நிற்பீங்களா? நிற்கணும்னு மனசுல நினைங்க. விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். விலையேற பெற்ற உங்களுடைய விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். அல்லையா? ஆனா பூமியில உபத்திரவம் உண்டுங்க.
கடைசியா ஒன்று சொல்ல முடிச்சு ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். பூமியில உபத்திரவம் உண்டு. தாவீதை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். மாசத்தினுடைய வருஷத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையில நாம நிற்கிறபடினால தாவீதுக்கு ஒரு மூன்று உபத்திரவங்கள் ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் விடுவிச்சாரு, தாவீது தான் ஜெயிச்சார். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். தாவீதுக்கு முதல் எதிரி யார் தெரியுமா? மாமனார். மாமனார் ஈட்டி எடுத்தாரா? கொத்துனாரா? கொத்து பட்டுச்சா? என்னடா ஈட்டி? அந்த காலத்து நல்ல வேளை அன்னைக்கு அவருக்கு துப்பாக்கி இல்லைன்னா சுட்டிருப்பாரு, டப்பா டப்பா பட்டாசு சுடுற மாதிரி சுட்டிருப்பாரு. தாவீதுடைய காலம் கிமு ஆயிரத்தி பத்து. கிமு ஆயிரத்தி பத்துல துப்பாக்கி துப்பாக்கி கண்டுபிடிக்கலைங்க. ஆனா ஈட்டி இருந்துச்சு, வாள் இருந்துச்சு, ஈட்டி. அதனால சவுல் ஈட்டி எடுத்து குத்த பார்த்தாரு. சொந்த மாமனார் பொண்ணை கொடுத்துக்கிறாரு பையன், அவருக்கு சொந்த பொண்ணை கொடுத்துக்கிறாரு. மாமனாருக்கு ஏன் கோபம் வந்துச்சுது? பெலிஸ்தனை கொன்னதுனால, நல்ல காரியம் செஞ்சதுனால. நல்ல காரியம் செஞ்சாலே உலகத்துக்கு பிடிக்காது. ஓகேங்களா? கடைசியில தாவீதை கொல்ல முடிஞ்சுதா? கொல்ல முடியும். செத்தது யாரு? அதே ஈட்டியால தாவீது, சவுல் தான் செத்து போனார். ரெண்டாவது எதிரி யார் தெரியுமா? பையன். என்னது பையனுக்கு பேர் என்ன சொல்லுங்க? அப்சலோம். அப்சலோம் என்ன கலவரம் பண்ணாப்புல தெரியுமா? ஓ, செம்ம கலவரம், அப்பாவுக்கு எதிராக பயங்கரமான கலவரம். கடைசியில பையனுக்கு என்ன ஆச்சுது? கருவாலி மரத்துல ஆண்டவர் தொங்க விட்டார். எங்க தொங்க விட்டாரு? ஆமா, சில டைம்ல அப்படி தொங்க விட்டுருவார் ஆண்டவர். மோசமானவர் ஆண்டவர், நல்லவர். ஆனா கோபம் வந்துச்சுன்னா அவரை மாதிரி பிடிக்கவே முடியாது, அவரை பிடிக்கவே முடியாதுங்க. ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவர் ஆண்டவர். அதே மாதிரி கர்த்தர் எரிச்சல் உள்ளவர், கோபக்காரர். அவருடைய கோபத்துக்கு முன்பதாக நிற்கிறவன் யார் அப்படின்னு இருக்குது பயங்கரம். ஏன் நோவாவுடைய காலத்துல எல்லாரையும் ஜலப்பிரளயத்தால் அழிக்க போறேன்னு சொல்லி முடிவெடுக்கல? முடிவெடுத்தாருன்னா அவ்வளவுதான், இங்க ஒருத்தர் வந்து இருக்க முடியாது. பையன் கடைசியில் என்ன பண்ண, கருமாலி மரத்துல சுத்த விட்டாரு. கடைசியில தாவீதினுடைய ஒரு குரூப் படையை சேர்ந்தவரு, அந்த குத்துனவருக்கு பேர் என்ன? யோவாப். யோவாப் என்ன பண்ணாரு? தாவீது என்ன பண்ணாரு? யோவாப் தானே குத்துனாரு. அப்சலோம் அப்சலோம் குத்துனாரு, யோவாப் தானே. ஆ, யோவாப் என்ன பண்ணாரு? அழகா குத்திட்டார். ரெண்டாவது எதிரி போச்சா? மூணாவது எதிரி யாரு? பெலிஸ்தியர்கள். பாலஸ்தீனாங்கிற பேரே அந்த பெலிஸ்தியர்கள் அப்படிங்கிற அந்த அவருடைய வாழ்க்கை, அவருடைய அந்த இனத்தின் அந்த ஒரு இனத்தின் பெயர் தான் இன்னைக்கு பாலஸ்தீனான்னு சொன்னா பெலிஸ்தியர்கள் வாழ்ந்த ஊர். பெலிஸ்தியர்கள் எல்லாம் தாவீது தான் முறியடித்தார். சரிங்களா? ஒன்று நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல அது இருக்குது. எல்லா பெலிஸ்தியர்களையும், இந்த பெலிஸ்தியர்களால தாவீதுக்கு நிம்மதி இல்லை. ஒவ்வொரு நாளும் யுத்தங்கள், யுத்தங்கள் ஓயல. சரியா? அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை போராட்டம் தானே, போராட்டம் தானே. அதுக்காக கர்த்தரை விட்டு விட முடியுமா? போராட்டத்தை பார்த்து ஆண்டவரை விடுவீங்களா? பிரச்சனையை பார்த்து ஆண்டவரை விடுவீங்களோ? விட விட முடியுமா? கர்த்தரை விட்டால் எல்லாம் போச்சு. கர்த்தரை விடா விடா இருந்தால் எல்லாம் இருக்கும். பிரச்சனை வரும், அதை அவர் சமாளிக்க வைப்பார். இதை பாருங்க, பெலிஸ்தியர்களை முறியடிக்க வைத்தார், அப்சலோமை காலி பண்ணார், சவுலையும் காலி பண்ணார். இந்த மூன்று எதிரிகளும் பிரதான எதிரிகள். இந்த மூன்று பேராலையும் தாவீதுக்கு செம போராட்டம், மன உளைச்சல்.
ஓடினார். சில இடங்கள் எல்லாம் இவங்களை பார்த்து ஓடின காலங்கள் உண்டு. ஆனாலும் விசுவாசத்தை வச்சுக்கிட்டே ஓடினார். நீங்களும் இந்த பூமியில் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு உங்கள் விசுவாசத்தை வைத்துக் கொண்டே சமாளியுங்கள். உங்கள் தேவனுடைய கரத்தில் நின்று கொண்டே சமாளியுங்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தர் உங்களை காக்கிறவர். கர்த்தர் உங்களை வாலாக்காமல் என்ன செய்வார்? தலையாக்குவார். எகிப்திலிருந்து ஜனங்கள் வரும்போதும் ஆண்டவர் வெளியே ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை வெளிக்கொண்டு வரும்போதும் ஒரு சைடில் பார்வோன், இன்னொரு சைடில் செங்கடல், இன்னொரு சைடில் பாலாக், இன்னொரு சைடில் பிலேயாம், பஞ்சம், இறைச்சி இல்லைங்கிறாங்க, தண்ணி இல்லைங்கிறாங்க, எல்லாத்தையும் சமாளிக்க செய்து மோசே என்ன பண்ணார்? அவங்கள கூட்டு வந்தார். ஓகேயா? பிரச்சனை இல்லாத இடம் இருக்கா? பிரச்சனை இல்லாத இடம் இல்லை. அதனால கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாயிருக்கிறார். பகல்.